அன்பானவர்களே, குர்பானி பிராணி அல்லாஹ் சுவனத்திலே இருந்து ஆடு வழங்கி அந்த அமலை துவக்கி வைக்கிறான். எதனால் தெரியுமா? இந்த மார்க்கத்தில் நரபலி கூடாது. கடவுளின் பெயரால், தெய்வத்தின் பெயரால் மனிதர்களை, குழந்தைகளை, பெண்களை அறுத்து பலியிடுகிற இந்த மோசமான நரபலி நிறுத்தப்பட வேண்டும் என்பதில் இஸ்லாம் அழுத்தமாக இருக்கிறது. அதனால் தான் மகனை அறுக்க துணிகிற சோதனையில் அவர்கள் ஜெயித்தாலும் அறுத்துவிடக் கூடாது என்பதில் அல்லாஹ் கவனமாக இருந்தான். அதனால் தான் பிராணிகளை அறுக்கிற முறையை அல்லாஹ் ஏற்பாடு செய்கிறான். எனவே குர்பானியை துவக்கியது யார் என்கிற கேள்வியோடு நீங்கள் இஸ்லாமிய சட்டங்களுக்குள்ளே புகுந்தால் துவக்கியது அல்லாஹுதான் என்கிற பதில் நமக்கு இங்கே உணர்த்துவது நரபலி கூடாது. மனித உயிர் மகத்தானது, மனித உயிர் விலை மதிப்பற்றது, மனித உயிர் எப்பாடுபட்டேனும் காப்பாற்றப்பட வேண்டும். அதனால் தான் மனித உயிர் கடவுளுக்கு வேண்டாம் என்றொரு தத்துவத்தை உலகத்திற்கு சொல்லுவதுதான் பிராணிகளின் குர்பானி என்பது. நாம் பார்க்கிறோமே, நிர்பந்த நேரங்களில் உயிரை காப்பாற்றுவதற்காக தடைகள் எல்லாம் தகர்த்தெறியப்படும். ஹராம் என்கிற சட்டங்கள் எல்லாம் கூட ஹலால் ஆகிவிடும். ஒரு பன்றி இறைச்சியின் மூலம் தான் ஒரு உயிர் காப்பாற்றப்பட முடியும் என்றால் அதை செய்தாவது உயிர் காப்பாற்றப்பட வேண்டும். மனிதனுடைய உயிர் முக்கியம். எந்த தெய்வத்திற்காகவும் மனித உயிர் பலி கொடுக்க கூடாது.